அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம காரசாரமான மீன் குழம்பு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மீன் பேர் மாவுலா. எல்லா மீனையும் மாதிரி நம்ம சட்டியில் போட்டு உரசி கழுவுனா உடஞ்சிரும். நம்ம வந்து கையினால் தான் கழுவணும். அஞ்சு ஆறு தடவையாவது தண்ணி ஊற்றி நல்லா அலசி மீனை கழுவி எடுத்து வச்சுக்கிடலாம். சோம்பு, வெந்தயம் வெந்தயம் போட்டு நல்லா வெடித்த உடனே பச்சை மிளகா பச்சை மிளகா வதங்கவும் கருவேப்பிலை கருவேப்பிலை வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்கின உடனே இப்போ நம்ம வந்து தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடலாம். தனி மிளகாய் பொடி ரெண்டு பங்கும், மல்லிப்பொடி ஒரு பங்கும், சோம்புத்தூள் ரெண்டு ஸ்பூன், சீரகத்தூள் ரெண்டு ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவு. நம்ம அந்த எண்ணெயோடு சேர்த்து நல்லா வதங்க விடணும். தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாம் அந்த எண்ணெயிலே வதங்கி வரும்போது நல்லா நம்மளுக்கு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும். இப்போ வந்து புளிக்கரைசல் ஊற்றியாச்சு. புளிக்கரைசல் ஊற்றி நம்ம தேவையான அளவு குழம்பு நம்மளுக்கு தேவைக்கு தகுந்தபடி குழம்பு தண்ணி சேர்த்து கலந்துக்கலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம வந்து அலசி வச்ச மீனை மறுபடிக்கும் ஒரு தண்ணி ஊற்றி அலசி அந்த மீனை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து போட்டு உடையாமல் கொதிக்க விடணும். மீனை குழம்புல சேர்த்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு மீன். இப்போ சுற்றி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை தூவி நம்ம இறக்கிக்கலாம். இப்போ வந்து மழை மேகமாக இருக்குது. மழை தூறல் ஆரம்பிச்சிருச்சு. இந்த மழை நேரத்துக்கு சூடான சாதத்தில் இந்த மீன் குழம்பு ஊற்றி சாப்பிட காரசாரமான மீன் குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் நல்ல வீடியோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.